இந்த எபிசோட்ல டயபிட்டிஸை ஆயுர்வேதத்துல எப்படி நம்ம சிகிச்சையை பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முன்னாடி மாதிரி நீங்க வந்து எப்பவுமே கஷாயமாவே எடுத்துக்கணுன்ற அவசியங்கள் இன்னைக்கு குறைஞ்சுட்டே வந்துட்டு இருக்கு. உங்களுடைய பேங்க்ரியாஸ், லிவர் இது எல்லாமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். poongaatru நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் வந்து வைத்திய ஸ்ரீ கிருஷ்ணா, ஸ்ரீ ஆயுர்வேத மருத்துவமனையிலேருந்து. போன எபிசோட்ல டயபிட்டிஸ் சம்பந்தப்பட்ட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை பத்தி நிறைய பார்த்தோம். இந்த எபிசோட்ல டயபிட்டிஸை ஆயுர்வேதத்துல எப்படி நம்ம சிகிச்சையை பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா ஆயுர்வேதம் அப்படின்னு சொல்லும்போது அக்னியை சம்பந்தப்பட்ட ஒரு சிகிச்சையா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடியது பஞ்சகர்மா, அதாவது சுத்தியை பண்றோம். இதுக்கும் முக்கியமா விரேச்சனத்துக்கு நிறைய முக்கியத்துவத்தை கொடுக்குறோம். ரெண்டு காரணத்தினால. ஒன், பித்தம் சம்பந்தப்பட்ட விஷயம். பித்தம் தான் நம்மளுடைய மெட்டபாலிசமுக்கு அடிப்படை. ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரேச்சனத்துல முதல்ல வந்து அது பித்தம் சம்பந்தப்பட்ட ஒரு வியாதி. பித்தம்னாலே மெட்டபாலிசமை செட்ரைட் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது விரேச்சனம் உங்களுடைய லிவரை வந்து ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமா, இந்த ஒரு பஞ்சகர்மா மூலியமா நம்ம முதல் படியை எடுத்து வைக்கிறோம். அங்கேருந்து அடுத்ததா வரக்கூடியது உங்களுடைய உள்ளுக்குள்ள எடுத்துக்கக்கூடிய மருந்துகள். முன்னாடி மாதிரி நீங்க வந்து எப்பவுமே கஷாயமாவே எடுத்துக்கணுன்ற அவசியங்கள் இன்னைக்கு குறைஞ்சுட்டே வந்துட்டு இருக்கு. வசதிகளுக்கும் நம்மளுடைய அவசரத்துக்கு தேவையான மாற்றங்கள் ஆயுர்வேத மருந்துலயும் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்னைக்கு அழகா நீங்களும் ஆயுர்வேத மருந்துன்னு சொல்லி ஓ கஷாயமே சாப்பிடணும் அப்படின்னு பயப்படாம நீங்க அதுவும் அழகா நீங்க மாத்திரை மூலியமா சாப்பிடலாம். ஸோ இன்னைக்கு கேப்சூல்ஸ், டேப்லெட்ஸ், சிரப்ஸ் எல்லாமே வந்திருக்கு ஆயுர்வேதத்தை வந்து நல்லா மேனேஜ் பண்றதுக்கு உங்களுடைய டயபிட்டிஸை. ஸோ சுத்தியை பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டாவது உங்களுடைய டாக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தொடர்ச்சியா உங்களுடைய அக்னி பலத்தை மானிட்டர் பண்ணிட்டே வருவாங்க. அக்னி பலம் மானிட்டர் பண்ணும்போது உங்களுடைய பேங்க்ரியாஸ், லிவர் இது எல்லாமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே நேரத்துல இன்டெஸ்டைனல் லெவல், லோவர் இன்டெஸ்டைனா இருக்கட்டும், அப்பர் இன்டெஸ்டைனா இருக்கட்டும், ரெண்டு லெவல்லையுமே உங்களுடைய அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். டயபிட்டிஸ்ல என்ன முக்கியமான குறை? ரத்தத்திலேயே சுகர் தங்கிடுறது. இந்த ரத்தத்துல தங்கக்கூடிய சுகர் உங்களுக்கு தேவையான இடத்துக்கு போச்சுன்னா அதோடைய பலம் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் திரும்பி திரும்பி நிறைய பேர் வந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கு. எனக்கு பலம் குறைவா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க இல்லையா? ஸோ இந்த அப்சார்ப்ஷன் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா அந்த பலக்குறைவு குறைஞ்சிடுது. நிறைய பேர் நம்ம மருந்தை ஆரம்பிச்ச ஒரே வாரத்துல பலம் நல்லா இருக்கு, எனக்கு இப்போ பசி எடுக்கிறது, இப்போ என்னால அந்த தலை சுத்தல் அந்த மாதிரி கஷ்டங்கள் இல்லை இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய காரணமே பேசிக்கான இந்த 4-5 விஷயங்களை நம்மளுடைய மருந்து அட்ரஸ் பண்றதுனால தான். அது நடந்துருத்துனாலே வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ப்ளஸ் அதே நேரத்துல இது வயசானவங்களா அதிகமா இருக்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவுட்புட் ரொம்ப முக்கியம். மோஷன்ஸ் டெய்லி போறாங்களா, அவுட்புட் சரியா இல்லைன்னா, வேஸ்டேஜ் பாடியிலேருந்து டைமுக்கு வெளில போகலைன்னா இந்த பிரச்சனைகள் ஒரு தடையாவே நிற்கும். அதனால இந்த ஒரு முன்னேற்றம் வந்து லாங் லாஸ்டிங்கா நிற்காது. ஸோ அதுவும் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கு. ஸோ இந்த எபிசோட்ல நம்ம ஆயுர்வேதத்தோடைய மருந்துகள் மூலியமா எப்படி அருமையா உங்களுடைய டயபிட்டிஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், அதே நேரத்துல குணப்படுத்த முடியும்ன்றதை நம்ம பார்த்துருக்கோம். வரக்கூடிய எபிசோட்ல எப்படி டயபிட்டிஸை வந்து முழுசா ரிவர்ஸ் பண்ணலான்றதையும் பார்க்கலாம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.